வணக்கம் நண்பர்களே. தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மக்களவை தொகுதிகளை பற்றிய நிலவரங்கள் சில நாட்களாக பார்த்திருந்தோம். இந்த கணிப்புகள் ஏதோ நானாக தனிப்பட்ட முறையில் கணித்த கணிப்புகள் அல்ல. கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பத்திரிகை பணியில் நான் பயணித்திருக்கிறேன். அதில் ஹிந்து, கல்கி, குமுதம் போன்ற இதழ்களில் இதழியலாளராக தொடர்ந்து பயணம் செய்திருக்கிறேன். அதில் குமுதம் ரிப்போர்ட்டரில் நிறைய அரசியல் கட்டுரைகளை தேடி தேடி எழுதிய அனுபவம் எனக்குண்டு. அதன் மூலம் ஏற்பட்ட தொடர்புகள் இருபத்தைந்து ஆண்டுகளாக பத்திரிகையாளர்கள், அரசியல் நோக்கர்கள், சமூக ஆர்வலர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், பள்ளி ஆசிரியர்கள், சர்வே செய்யக்கூடிய நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள், பல்வேறு அமைப்புகள், தன்னார்வலர்கள், இப்படி நிறைய தொடர்பு எனக்கு உண்டு. அதற்கு முன்பு சிறுகதை, நாவல் என்று பயணித்து கொண்டிருப்பவன் என்பதனால் எழுத்தாளர்கள், கவிஞர்கள், முற்போக்காளர்கள், பல்வேறு தரப்பட்ட நண்பர்களும் எனக்கு உண்டு. அந்த அடிப்படையில் தான் அவர்களுடன் மாறி மாறி தொடர்பு கொண்டு அதில் வந்து கிடைச்ச ரிப்போர்ட் படி தான் இது வரைக்குமான சர்வேவை நாம் கொடுத்துருக்கிறோமே ஒழிய எதுவுமே என்னுடைய தனிப்பட்ட பார்வையிலானது அல்ல. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு தேர்தலுக்கும் கணிப்புகள் மாறுவதுண்டு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவு பெரும்பாலும் ஒரு சார்பாகவே ஓட்டு சாய்வது அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து வழக்கமாக இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பார்த்தீங்கன்னா அப்படியே திமுக தமாக அத்தனை தொகுதியும் அடித்த கதை நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பார்த்தீங்கன்னா திமுக congress அப்படியே அடித்து ஒரே ஒரு தொகுதி admk ஜெயிக்கிற நிலைமை கூட அன்னைக்கு ஏற்பட்டது. இப்போ போன தேர்தலில் கூட முப்பத்தி ஏழு தொகுதியை திமுக கூட்டணி கைப்பற்றியது. அதுக்கு முன்னத்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு சீட்டை admk கைப்பற்றியது. இப்படி தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தளவு ஒரு சார்பாக மக்கள் தீர்ப்பளிக்கிறதுங்கிறது நீங்களும் தொடர்ந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பது முன்னாடி தேர்தல் வரைக்கும் பெரும்பாலும் கருத்து கணிப்புகள் தொண்ணூறு விழுக்காடு சரியாக பொருந்தி இருக்கிறது உண்டு. சில சமயம் நூறு விழுக்காடு கூட பொருந்தியது உண்டு. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னாடி திருமங்கலம் ஃபார்முலா அப்படின்னு ஒன்று உருவான பின்னாடி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஓட்டுக்கு பணம் அப்படிங்கிறது வந்து கைமாறினதோட விளைவு இன்னைக்கு ஒவ்வொரு தேர்தலையும் பூத் கமிட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் அதை நிர்மாணிக்கிறதுல பெரும்பங்கு வகிச்சுட்டு வருது. அந்த பூத் கமிட்டி இல்லைன்னா தேர்தலை வெற்றிகரமாக நடத்த முடியாதுங்கிற நிலைக்கு இன்னைக்கு வந்து கட்சிகள் தள்ளப்பட்டிருக்கு. பூத் கமிட்டிக்கான அவசியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சமீப காலமாக இந்த ஓட்டுக்கு பணம் அப்படிங்கிற விஷயந்தான். பூத்தில் வேலை செய்கிறவங்க, கட்சி தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் இவங்கெல்லாம் வந்து அந்த தேர்தல் காலங்களில் தன்னுடைய செலவினங்களுக்காக செலவு பண்ணுறதுங்கிறதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. இப்போ ஓட்டுக்கு நோட்டை கொண்டுட்டு போய் சேர்த்துறதுக்கு நம்ம ஒரு ஊதியம், அதை பட்டுவாடா பண்ணும்போது தனக்குன்னு எடுத்துக்கிறது கொஞ்சம், இப்படியான விஷயங்கள் நடக்க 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 பொது தேர்தலையே இது இதுக்குள்ளே அடக்கிற அளவுக்கு நிலைமை வர வர பல்லாயிரக்கணக்கான கோடிகள் இதில் புழங்க ஆரம்பிச்சிருச்சுன்னு தகவல் வருது. இதெல்லாம் வந்து வரக்கூடிய செய்திகள். நம்ம போன போன தேர்தலுக்கு முன்னத்த தேர்தலில் ரெண்டு கண்டெய்னர் நிறைய பணம் கிடச்சிது. அது ஒரு வங்கிக்கு போகிறதுன்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அது என்னாச்சுன்னு தெரியாது. இது மாதிரி பல்வேறு இடங்களில் பணம் பிடிபடுது. ஆனாலும் தொடர்ந்து அந்த தேர்தலுக்கு இரண்டு நாட்கள் முன்னாடி இருக்கும்போது பார்த்திங்கன்னா பணப்பட்டுவாடாங்கிறது பரபர பரபரன்னு ஒவ்வொரு ஏரியாக்கள்லையும் நடக்கிறது வந்து நம்ம காதுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. இது ஏன் சொல்ல வரேன்னா, கருத்து கணிப்பு அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் உண்மையாக இருந்தது. கடந்த ஒரு பத்தாண்டு காலமாக கருத்து கணிப்பு சற்றே மாறி பிறழ்ந்து சில சமயங்கள் கருத்து கணிப்பே பொய்யாக போய்விடக்கூடிய சூழல் கூட இருக்குது. ஆனாலும் இந்த கருத்து கணிப்புங்கிறது சேனல்கள் இருந்த காலத்துலேயும் சரி, பத்திரிகைகள் ஓஹோன்னு நடந்த காலத்துலேயும் சரி, இப்போ சமூக வலைத்தளங்கள் நடந்த பின்னாடியும் தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. அது சமூக வலைத்தளங்கள் வந்த பின்னாடி ரொம்ப தீவிரமாக நடந்துட்டுருக்கு. சரி, இதையெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம எடுத்திருக்கிற கருத்து கணிப்புங்கிறது வைட்டமின் பா அப்படிங்கிறது ஓட்டுக்கு நோட்டுங்கிற ஒரு விஷயத்தை தவிர்த்து தனியார் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, அரசு உளவுத்துறை அமைப்புகளாக இருந்தாலும் சரி, இன்னும் தனியார் சேனல்கள் பத்திரிகைகளாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் பணம் ஒரு விஷயமா இல்லாமல் மக்கள்கிட்ட போய் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் கருத்து கணிப்பாக வெளிப்படுது. இதில் கொஞ்சம் சற்று மாறுபட்டு என்ன மாதிரியான ஆட்கள், கல்வியாளர்கள், பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், சினிமாக்காரர்கள், இன்ன பிற விவசாய கூலிகள், விவசாயிகள், நிலச்சுவாந்தார்கள், பெரிய தொழிலதிபர்கள், சிறு குறு தொழிலதிபர்கள், இப்படியான நமக்கு தொடர்புள்ள அத்தனை பேர்த்துக்கிட்டையும் தொடர்ந்து பேசி பேசி அவங்க கிட்ட இருந்து எந்த மாதிரியான கருத்துக்கள் வருது, அவங்க யாருக்கு ஓட்டு போடுறாங்கிறத விட யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட பேச்சாக இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை வாங்கி வாங்கி தான் அந்தந்த தொகுதிகளுக்கான கருத்து கணிப்புகளை வெளியிடுறோம். அப்படி அந்தந்த தொகுதிகளுக்கான கருத்து கணிப்பை வெளியிடும் போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தொன்பது தொகுதிகளும் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியும் சேர்த்து மொத்தம் நாற்பது தொகுதிகளையும் தனித்தனியாக ஏற்கனவே நான் பத்து தொகுதிக்கு வெளியிட்ட மாதிரி வெளியிடணும்னு தான் எனக்கு ஆசை. ஆனால் அதற்கான அவகாசங்கிறது மிக குறைவாக இருக்கிறதுனால அந்த கருத்து கணிப்பு பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் எடுத்து எழுதி தான் எல்லாமே தனித்தனியாக தனித்தனியாக எழுதி வச்சுருக்கோம். ஆனால் இதை வெளியிடுறதுக்கான அவகாசம் இப்போ இல்லாதனால இறுதி கட்டத்துக்கு நம்ம போயிட வேண்டிய நெருக்கடி வந்திருக்கு. இன்னும் இரண்டு நாட்களில் பிரச்சாரம்ங்கிறது முடிஞ்சிடும். பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த கருத்து கணிப்பை வெளியிடுறதுங்கிறது தான் சரியானதாக இருக்கும். அதனால் நம்ம இப்போவே தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உள்பட ஒட்டு மொத்தமாக இருக்கக்கூடிய நாற்பது தொகுதிகள்லையும் எப்படியான நிலவரம் இருக்குது, எது வெற்றி பெறுது, எது வெற்றி பெறுவதற்கு அருகாமையிலிருந்து இழுபறியாக இருக்குது, அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முழுமையாக அனலைஸ் பண்ணி ரொம்ப சுருக்கமாக உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இதுவே இறுதியானதில்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடைசியாக ரெண்டு நாளில் நடக்கக்கூடிய பிரச்சாரம், டோர் கேன்வாஸ், அதில் வந்து கொடுக்கக்கூடிய வைட்டமின் பா, இப்படியான பல்வேறு விஷயங்கள், இன்னும் சொல்லப்போனால் அங்கங்கே நடக்கிற விருந்து, இது எல்லாம் கூட ஓட்டை மாற்றி மாற்றி உருவாக்கக்கூடிய மாற்றி போடக்கூடிய சூழ்நிலையை மக்களுக்கு உருவாக்கி தருது. அதனால் அதை அதை இதில் கணக்கில் கொள்ளாமல் மக்களுடைய மனநிலை தேர்தல் நான்கு நாட்களுக்கு முன்பு எப்படி இருந்தது என்பதை சொல்வதுதான் இந்த கருத்து கணிப்புடைய நோக்கம். இது இதுவே முழுமையாக நம்பி ஏன் இப்படி வரல, நீங்கள் சொன்னது இப்படி பொய்யாயிருச்சு, இல்லை இப்போ வந்து இது நீங்கள் சொல்கிறது சரியில்லை, இதுதான் சரி அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். அது வந்து எனக்கும் ஒரு கருத்து இருக்குது. அந்த கருத்தை திணிக்கிறதெல்லாம் கருத்து கணிப்புடைய நோக்கம். பொத்தாம் பொதுவாக பொதுவாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய கருத்து கணிப்புகளை தான் நம்ம உங்ககிட்ட கொடுக்க போகிறோம். இப்போ இரு அணிகள் பலமாக மோதுதுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதில் நான்காவதாக ஒரு அணி சீமானுடைய நாம் தமிழர் கட்சி மோதுது. தான் தமிழ்நாட்டில் இருக்க தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய நாற்பது தொகுதியில் இருபது பெண் வேட்பாளர்களையும் இருபது ஆண் வேட்பாளர்களையும் சரிசமமாக களத்தில் இறக்கி இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. இந்த தம் நாம் தமிழர் கட்சி கிட்ட ஒரு தனித்துவம் என்னென்னா, இதுவரைக்கும் எந்த கட்சியோட கூட்டணி போடல. ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம் அப்படிங்கிற அடிப்படையில் தமிழ்நாட்டில் முதல் தேர்தலில் வாக்கு சதவீதம் வாங்கினது. கடைசியாக இப்போ ஆறு புள்ளி சொச்சம் ஏழு சதவீதம் அளவுக்கு வாக்குகள் அது வாங்க ஆரம்பிச்சிருக்கு. இது வரைக்கும் எந்த கட்சியோட கூட்டணி போடாமல் அப்படியே ஏறி வரக்கூடிய அந்த அந்த கட்சிக்கு இளைஞர்கள் ஒரு பகுதி அப்படியே அங்கே போகிற நிலைமை ஏற்பட்டிருக்கு. அவங்க பேசக்கூடிய பெண்ணுரிமை, அவங்க பேசக்கூடிய சமத்துவம், ஆண் பெண் சமத்துவம், அவங்க பேசக்கூடிய பொருளாதார கொள்கை, லஞ்ச லாவண்யத்துக்கு எதிரான பேச்சு, அதில் செயல்பாடுங்கிறது பார்த்தா ஒரு தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நிறுவறதுக்கு முற்படுற விஷயம், இது எல்லாம் இக்காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு படித்த இளைஞர்கள் மத்தியில் ஒரு சின்ன எழுச்சியை உருவாக்கிட்டு வருது நாம் தமிழர் கட்சி. அந்த தம நாம் தமிழர் கட்சிக்கு நல்ல படித்த பேராசிரியர்கள், டாக்டர்கள், இன்ஜினியர்கள், சிந்தனாவாதிகள், எழுத்தாளர்கள் இப்படி எல்லாமே வந்து குவிஞ்சு வேட்பாளர்கள் ஆகிறாங்கங்கிறது இன்னொரு அது பேரதிசயம். அதில் இப்போ பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி தொகுதியில் வீரப்பனுடைய பொண்ணு வந்து சேர்ந்துருக்காங்க. அவங்க இது வரைக்கும் பார்த்தா பாஜக இருந்திருக்காங்க, அதுக்கப்புறம் திடீர்னு இதில் வந்து மாறுறாங்க. அதே மாதிரி காளியம்மாள் அதில் மிகப்பெரிய ஒரு கொள்கை பிரச்சார கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி ஒரு தலைமை நிலை பேச்சாளராக இருக்கக்கூடிய காளியம்மாள் வந்து இப்போ மயிலாடுதுறை தொகுதியில் போட்டி போடுறாங்க. அவங்க கணிசமாக ஒரு பத்து சதவீத ஓட்டுக்கு மேலே வாங்குவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய தொகுதியான கோயம்புத்தூரில் அண்ணாமலை போட்டி போடுறார். அங்கேயும் கருத்து கணிப்புப்படி பதினோரு சதவீதத்துக்கு மேலே நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கிறதா ஒரு சாம்பிள்ஸ் கிடைக்குது. இப்படியான ஒரு இதில் பார்த்தா நாம் தமிழர் கட்சி இப்படியே எந்த கட்சியோட கூட்டணி போடாமல் கூட்டணி போடாமல் நகர்ந்து வந்தால் இன்னும் இரண்டு மூன்று தேர்தல்களில் சில ந சீட்டுகளை பிடிக்கக்கூடிய அளவில், ஏன் ஆட்சியை பிடிக்கக்கூடிய அளவில் கூட சூழ்நிலை மாறலாம்னு தோண தோணுது. ஆயிரம் தான் இருந்தாலும் தேமுதிக கட்சி வந்தது, அவங்க கூட்டணி இல்லாமல் திமுகவையும் எதிர்த்து அதிமுகவையும் எதிர்த்து நான் ஊழலற்ற ஆட்சி கொடுக்க போகிறேன்னு பிரச்சாரம் பண்ணாங்க. ஒரு தேர்தலை தனியாக சந்திச்சுது. இரண்டாவது தேர்தல் மூணாவது தேர்தலில் பார்த்தா கூட்டணி சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அது நீர்த்து போச்சு. அதே மாதிரி போன தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் மிகப்பெரிய எழுச்சியோடு புறப்பட்டு வந்தது, கணிசமான ஓட்டுகளை வாங்குச்சு. இன்னைக்கு திமுக கூட்டணியில் போய் சேர்ந்துருச்சு. அதனுடைய தன்மை எதிர்காலத்தில் எப்படி இருக்குன்னு தெரியல. இதுக்கு இடையில கோமா தேக்கா கவுண்டர் கட்சி அவங்க சாதி சமூகம் சார்ந்து அவங்களுக்கான உரிமைகளையும் அவங்களுடைய கலாச்சார பண்பாட்டை காப்பாற்றுறதுக்காக அப்படி ஒரு கட்சி ஆரம்பித்தாங்க. அதுவும் ஆரம்பித்த வேகத்தில் கொங்கு மண்டலத்தில் ஒரு பெரிய எழுச்சியோடு புறப்பட்டது. அதுவும் இப்போ கூட்டணியில் இப்போ திமுக கூட்டணியில் இருக்குது. போன தடவையே கூட்டணி சேர்ந்து ஒரு சீட்டு உதயசூரியன் சின்னத்தில் ஜெயித்தாங்க. அதனால் அதனுடைய எதிர்காலம் எப்படின்னு தெரியாது. ஆனால் சீமான் வந்து ஒரு தனித்துவத்தோடு புறப்பட்டு வர்றாருன்னு அவருக்கு இதில் ஒரு வாழ்த்து சொல்லி அந்த இடத்துல அந்த நாலாவதாக வரக்கூடிய அந்த வேட்பாளரை நம்ம இதில் கணக்கில் ஏன் கொள்ளலை அப்படிங்கிறதுக்கான தான் இந்த விளக்கத்தை நம்ம சொல்லிட்டு, அடுத்தது இந்த மூன்று அணிகளுக்குள்ளே எப்படிப்பட்ட பலப்பரீட்சை நடக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ சொல்ல போகிறோம். இந்த மூன்று அணிகளில் தமிழ்நாட்டில் அதிக வாக்காளர்கள் அதிக எண்ணிக்கையில் வாக்கு போடக்கூடியவங்களாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இன்றைக்கி அதிமுக விளங்குது. அதுக்கு காரணம் எம்ஜிஆர் கண்ட ரெட்டை இலை சின்னம். இன்றைக்கி ரெட்டை இலைக்கு ஓட்டு போடக்கூடிய மக்கள் ஒவ்வொரு தொகுதியிலும் நீக்கமர நிகழ்ந்திருக்கு, நீக்கமர நிறைஞ்சிருக்காங்க. அந்த அந்த மக்கள் திரள் அப்படிங்கிறது வந்து அந்த இரட்டை இலைக்கான திரளாக இருக்க ஒழிய வேறு எதுவுமே இல்லை. ஏற்கனவே திமு அதிமுக இரண்டாக பிளந்த போது ரெட்டை புறாவும் சேவற்கோழியும் சேவலும் இந்த சின்னத்தில் ஜெயலலிதாவும் ஜானகி அணி நின்னாங்க. அந்த சமயத்தில் கூட அந்த சேவல் சின்னத்துக்கு ஓட்டு போடக்கூடிய அளவில் ஒரு குழு, மக்கள் குழு பெரிய எழுச்சியோடு இருந்தது. ஆனாலும் ரெட்டை இலைக்கான மவுசு கிடைக்கல. ரெட்டை இலை வந்து கிடைச்சி அந்த சின்னம் இது ரெண்டும் ஒருங்கிணைஞ்சு கிடைச்சோன்னே அதோட எழுச்சியே வேறையாக இருந்தது. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எம்ஜிஆர் இருந்த காலத்துலேயும் சரி, ஜெயலலிதா இருந்த காலத்துலேயும் சரி, இப்போ எடப்பாடி இருக்கிற காலத்துலேயும் சரி, ரெட்டை இலைக்கான மவுஸ் அப்படியே தான் இருக்குது. ஆனால் இரட்டை இலைக்கான மவுசுங்கிறது இன்னைக்கு வந்து ஜெயலலிதா இருந்த மாதிரி எம்ஜிஆர் இருந்த மாதிரி இல்லை. அதுக்கான காரணம், அதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காலத்தில் பாஜகவுடன் அது ரொம்ப நெருக்கம் பாராட்டினதோட விளைவு பட்டி தொட்டி எங்கும் கிராமங்களில் பல இளைஞர்கள், நிறைய இளைஞர்கள் வந்து பாஜக கிட்ட போகிறத தெ தெளிவாக தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அதுக்கு காரணம் ரெண்டு விஷயம். ஒன்று, பாஜகவுடைய இந்துத்துவா கோஷம். இந்துத்துவா கோஷம் எப்படி அவங்களுக்குள்ள உள்ளே ஏறுது அப்படின்னு பார்த்தா வேற ஒன்றும் இல்லை. எடப்பாடி பழனிசாமி வந்து கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவராக இருக்கிறதுனால அதிலிருந்து இப்போ பிரிஞ்சு போய் நிற்கிற சுயேட்சையாக நிற்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவராக இருக்கிறதுனால இந்த இரண்டு அணி தனிச்சு பிரிஞ்சு போகும்போது இதுக்கு ஒரு ஜாதி அடையாளம் கிடைச்சிற போது அந்த சாதி அடையாளத்தோட அவங்க நிற்கும்போது அதிமுக ஒரு கவுண்டர் அணி, கவுண்டர் அதிமுக மாதிரியும் அது வந்து முக்குலத்தோர் அதிமுக மாதிரியான ஒரு தோற்றத்தை எதிரணிகள் பலப்படுத்த ஆரம்பிச்சிருச்சு. அப்போது நம்ம சாதி சார்ந்த கலாச்சாரம், பண்பாடு, இதர விஷயங்களை எல்லாம் காப்பாற்றணும்னா இந்த ஒரு சக்தியால் தான் முடியும், நமக்கான பாதுகாப்பு இங்கே தான் இருக்குதுன்னு சொல்லி பெரும்பான்மை சமூகத்தவர்கள், அதுவும் சாதி வேண்டும்னு நினைக்கக்கூடிய சமூகத்தவர்கள் பெரும்பாலும் அதிமுகவிலிருந்து பாஜக பக்கம் போகிற பாயறதை பார்க்க முடிஞ்சது. அது இளைய சமுதாயம் ரொம்ப தீவிரமாக போகிறத பார்க்க முடிஞ்சது. அதுக்கு காரணம் சமூக வலைத்தளங்கள். அந்த சமூக வலைத்தளங்களில் நடத்தக்கூடிய பிரச்சாரம் அவங்களுக்குள்ள பெரிய ஒரு எழுச்சியை உருவாக்கி தான் சாதி சார்ந்து இயங்குவது எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அவங்களுக்குள்ள தோற்றுவிச்சதாகவே இந்த தேர்தலில் நம்ம கருத வேண்டியதாக இருக்குது. அந்த அடிப்படையில் தான் கிராம பகுதிகளில் பெரும்பாலும் இளைஞர்கள் அதிமுக இளைஞர் இளம்பெண்கள் பாசறையில் இருக்கிறதை விட அதிகமாக பாஜக பக்கம் போகிறத பார்க்குறோம். அதுலேயும் கொங்கு மண்டலத்தில் மிக அதிகமாக இருக்கிறார்கள். அதற்கு காரணம் இந்த ஒரு அதிமுக இந்த அணியாகவும் அதிமுக பாஜக இந்த அணியாகவும் இருக்கிறதான்னு காரணத்தை நம்ம ஒரு கள ஆய்வில் நம்ம செய்யும்போது ஒவ்வொருத்தர்கிட்டருந்து கிடைக்கிற தகவலிருந்து நம்ம கணிக்க முடியுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாஜகவும் அதிமுகவும் இரண்டுமே ஏற்கனவே மோடி ஆட்சி எப்படி இருக்கிறது, இந்த தேர்தலை பொறுத்தளவு மோடி ஆட்சி வேணுமா வேண்டாமாங்கிறதான் கேள்வியாக இருக்குது. மோடி ஆட்சிக்கு மாற்று எதுனா ராகுல் காந்தி பிரதமராக வரணும், அல்லது இந்தியா கூட்டணியில் ஒருத்தர் பிரதமராக வரணும். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. இந்த ரெண்டு ஆப்ஷனில் மோடி வேண்டாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை எடுத்திருக்கிறது திமுக கூட்டணி. தமிழ்நாட்டை பொறுத்தளவு திமுக கூட்டணி. அப்படிங்கும்போது இன்னொரு அணி, அதாவது அதிமுக பாஜகவிலிருந்து பிரிந்து வந்த பிறகு மோடிக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்ததா அல்லது இந்தியா கூட்டணிக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்ததானா, ரெண்டுமே இல்லாமல் திமுகவை திமுகவை சாடுவதே அவர்களுடைய பிரச்சாரமாகவே இருந்திருக்கு. இந்த விளைவு என்னன்னா, முழுக்க முழுக்க பாஜகவும் திமுகவை சாடுறது, திமுகவை தனிப்பட்ட முறையில் ஊழல் கட்சிங்கிறது, குடும்ப கட்சிங்கிறது, குடும்ப அரசியலுங்கிறது, இந்த மாதிரியான பிரச்சாரங்களை எப்படி பாஜக கையில் எடுக்குதோ அதே பிரச்சாரத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எடுக்க, அதே பிரச்சாரத்தை ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் எடுக்க, இந்த ஒரு ஒருமித்த கூட்டமாக கிடைச்ச ஒரு ஓட்டு அப்படியே இவர்களுக்குள்ளே அப்படி பிரியுது. அந்த வகையில் தான் செங்குத்தா அதிமுகவில் இருக்கக்கூடிய ஓட்டுக்கள் ஒரு பகுதி இளைஞர்கள் ஓட்டுகள் வந்து பாஜகவுக்கு போகிற நிலையை கொங்கு மண்டலத்தில் ஏற்படுத்தியிருக்கு. மற்ற மாவட்டங்களில் அது சிறிதளவு பாதிப்பு ஏற்படுத்தினது, கொங்கு மண்டலத்தில் பெரிய அளவு பாதிப்பு ஏற்படுத்தினதை நம்ம பார்க்க முடியுது. அதுக்கு காரணம் ஏற்கனவே தேமுதிக நீர்த்து போன கட்சியாக மாறிடுச்சு. கோமா தேக்கா இன்னொரு அணியில் போய் சேர்ந்து அந்த கட்சி ச அதாவது சாதி சார்பு தன்மையை கொஞ்சம் இழந்துட்டு வர்ற மாதிரி தெரியுது. அதனால் இன்னொரு மாற்று அப்படின்னு வரும்போது பாஜக ஒரு உறுதிப்பாடாக தெரியுது. அதுலேயே அண்ணாமலை வந்தது. அண்ணாமலையுடைய எழுச்சி பேச்சுகள், அவருடைய போக்கு, அவருடைய விஷயங்கள் எல்லாமே சமூக வலைத்தளங்களில் போக போக பட்டி தொட்டி எங்கும் அந்த விஷயம் விரவிக்கு போய் அவங்கள ஒரு ஆக்குப்பை பண்ணியிருக்கிற சூழலை நம்ம பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில் தான் இப்போ பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்டு பிரிதல் நடந்திருக்கு. இப்போ ஆட்சியை பொறுத்தளவு மோடி ஆட்சி வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிற தீர்மானத்துக்குள்ள மோடி ஆட்சி வேண்டாம்ங்கிற ஒரு எண்ணப்போக்கு உள்ளவங்க அத்தனை பேர் ஒரே ஒரு கட்டுக்குள்ளே வந்து உட்கார்ந்து இப்போ இந்தியா கூட்டணி அது திமுகவுக்கு வாக்களிக்கிறதுங்கிற ஒரு நிலைப்பாடு வந்துருச்சு. இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்க யாருன்னா த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியது திமுக அரசாங்கம், மத்தியில் இருக்கக்கூடியது மோடி அரசாங்கம். இது மத்திய அரசை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு தேர்தல் தான் அப்படிங்கிற பட்சத்தில் மோடி வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறதுல மோடி வேண்டாம்னு சொல்லக்கூடியவங்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அப்போ மோடி வேண்டும்னு சொல்லக்கூடிய ஒரு அளவுக்கு கணிசமாக இருந்தாலும் அது இரண்டா மூன்றா உடையும் போது இந்த மோடி வேண்டாம்னு சொல்லக்கூடிய அணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் உங்களுக்கு எந்த கருத்து கணிப்புகளில் பார்த்தாலும் திமுக கூட்டணி தமிழ்நாட்டில் அமோக வெற்றி பெறுங்கிற அந்த கணிப்பு, அதாவது எத்தனை சாம்பிள் எத்தனை நிறுவனங்கள் எடுத்தாலும் திமுக கூட்டணி தான் அமோக வெற்றி வருங்கிற ஒரு கணிப்புக்குள்ளே வர்றாங்க. நம்ம எடுத்த சர்வேலும் அதே மாதிரியான ஒரு போக்கு தான் இருந்தது. ஆனாலும் கூட பல தொகுதிகளில் அதிமுக திமுகவுக்கு டஃப் ஃபைட்டு கொடுக்கறத நம்ம பார்க்க முடிஞ்சுது. சில இடங்களில் திமுக கண்டிப்பாக தோத்துரும் அப்படிங்கிற அளவுக்கு அதிமுகவுடைய போக்கு இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமியோடைய பிரச்சாரமா அப்படின்னா கிடையாது. அந்த இரட்டை இலைக்கான வாக்குகள் சதவீதம் அந்த குறிப்பிட்ட இடத்துல அந்த பாஜக கூட்டணியில் இருக்கிற பாமகவோ அல்லது பாஜகவோ அல்லது பாஜக கூட்டணியில் இருக்கிற தமாகவோ அந்த தொகுதியில் வீக்காக இருந்திருக்கும், அல்லது அந்த வேட்பாளர் வீக்காக இருந்திருப்பார். இப்படியான சூழலில் தான் அந்த இடத்துல அதிமுக ஜெயிக்க இருக்கக்கூடிய ஒரு தொனி இருந்தது. அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்கெல்லாம் ஓட்டு பிரிதல் அதிகமாக நடக்கலையோ அங்கெல்லாம் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் நேரடியான எது ஜெயிக்கும் ஜெயிக்காதுங்கிற ஒரு நெருக்கடியான ஒரு போக்கு நடக்குது. இதையெல்லாம் கணிச்சு தான் நம்ம இப்போ இந்த சர்வே நூறு அதாவது நாற்பது தொகுதிகளுக்கு தமிழ்நாடு பாண்டிச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளுக்குமான வெற்றி தோல்வி கணிப்புகளை, இழுபறி கணிப்புகளை நாம் வெளியிடப் போகிறோம். இதுவே ஏற்க இறுதியானதல்ல.
இன்னும் இரண்டொரு நாட்களில் முக்கியமான விஷயங்கள் போகும்போது கண்டிப்பாக இதுவும் மாறலாம். முக்கியமான விஷயங்கள் போகாத வரைக்கும் மக்கள் மனசு மாறாமல் இருக்குது இல்லையா, அதுதான் மாறாத விஷயம். அந்த கணிப்புப்படி இப்போ நம்ம சொல்கிறதா சரி. இப்போ கூட வேடிக்கையாக ஒருவர் சொன்னார், தமிழ்நாட்டில் எல்லா பக்கம் எங் புலி பாயருக்கு தயாராக இருக்கிற பதுங்கி இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி பதுங்கிட்டு இருக்கு. எந்த செகண்டில் வந்து நீ கொடுக்கலாம் அப்படின்னு வருதோ அந்த செகண்டில் அவங்க கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதில் முக்கியமாக ஒரு வேட்பாளர், முக்கியமான தலைவர் தன்னோட தொகுதியில் ஒரு பைசா கூட ஓட்டுக்கு நோட்டுங்கிற விஷயம் கிடையாதுன்னு அறிவிச்சிட்டார். அவர் கட்சி சார்ந்தவங்களே தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி ஒம்பது தொகுதியில் முப்பத்தி எட்டு தொகுதிகளில் வைட்டமின் பாவை இறைக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. அவங்க இறைக்கிறதை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆனால் இவர் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத தீவிரமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி எல்லா தொகுதியிலையும் கொடுத்துடலாம், நம்ம தொகுதியில் மட்டும் கொடுக்கக்கூடாது, அது என்னுடைய கொள்கை அப்படின்னு இருக்கிறதுல என்ன லாஜிக்குன்னு தெரியல. அதே மாதிரி பணம் கொடுப்பது சரியா தவறா? தவறு தான், சட்டப்படி தப்பு. போலீஸ், தேர்தல் அதிகாரிக அத்தனை ரதகச்ச துரக பதாதிக துரத்தி துரத்தி அவங்கள பிடிச்சி கொண்டுட்டு போய் நிறைய விஷயங்களை பிடிச்சு கொடுக்குது. இருந்தாலும் இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதைய நம்ம அணை போட்டு தடுக்க முடியுமா, கடிவாளம் போட்டு தடுக்க முடியுமா தெரியல. இந்த கருத்து கணிப்புகளை இப்போது உங்களுக்கு வெளியிடுகிறேன். நன்றி, வணக்கம். கோவை தொகுதி தொழில் நசுக்கம், ஜிஎஸ்டி பிரச்சனை, சிறுபான்மைகள் ஒருமித்த ஆதரவு, கூட்டணி வலிமை திமுக வேட்பாளர் ராஜகுமாருக்கு சாதகமாக இருக்கிறது. சமூக வலைத்தளங்கள் பிரச்சாரம், குறுகிய காலத்தில் இளைஞர்கள் மத்தியில் பிரபல்யம், ஜாதி ஓட்டுகள் பலம் பாஜக அண்ணாமலைக்கு கை கொடுக்கிறது. மோடி பிரதமர் என்பது கூடுதல் பலம் என்றால் பாஜக ஆட்சி அமைத்தால் தான் தான் அமைச்சர் என்ற பிரச்சாரம் மேலும் பலம் பொருந்தியவராக அண்ணாமலை காணப்படுகிறார். admk ராமச்சந்திரனுக்கு நாயுடு சமூகம் என்பதால் இரட்டை இலை கவுண்டர் ஓட்டுகள் எல்லாம் கைவிட்டு போகின்றன. உள்ளூர் அதிமுக தளபதி எஸ் பி வேலுமணியின் பெயரளவிலான பிரச்சாரம் இவருக்கு போதுமானதாக இல்லை.
அதிமுக பாஜக இரண்டுமே திமுகவை திட்டுவதால் திமுக ஆட்சிக்கு எதிரான ஓட்டுகளை இவ்விரு கட்சிகளுமே பிரிக்கிறது. இந்த வகையில் ராமச்சந்திரனுக்கு இரட்டை இலையும் எளிய மக்களின் வாக்குகளும் நாயுடுகளின் ஒரு லட்சம் வாக்குகளும் மட்டுமே பலம். இந்த கணக்கின்படி திமுக ராஜ்குமார் முந்தி நிற்கிறார். இவருக்கு மிக அருகே அதிமுக பாஜக வேட்பாளர்களும் நிற்கிறார்கள். நெக் டு நெக் ஃபைட்டிங், ராஜ்குமாரே இதில் வெல்கிறார். பொள்ளாச்சி தொகுதி ஏற்கனவே இருந்த சிட்டிங் எம்பி திமுக சண்முகசுந்தரம் மீது அதிருப்திகள் நிறைய இருந்தாலும் தன் அமைதி சுபாவம் மூலம் திமுக வேட்பாளராக களம் காணும் ஈஸ்வரசாமி அவருடைய அதிருப்தியை துடைத்து விடுகிறார். சிபிஐ, சிபிஎம், congress, விடுதலை சிறுத்தைகள் என கூட்டணியில் கட்சிகள் இருந்தாலும் இவற்றுக்கு பெயரளவில் தான் இந்த தொகுதியில் ஓட்டுகள். சிறுபான்மை ஓட்டுகள் சுமார் ஒரு லட்சம் இவருக்கு கை கொடுக்கிறது. ஆனாலும் அதிமுகவின் அசுர பலத்தின் முன்னால் சிக்கலாகவே வெற்றி தெரிகிறது. அது அதிமுக கார்த்திகேயனுக்கு பிளஸ். பாஜக வேட்பாளர் வசந்தராஜ் வீதி வீதியாக பிரச்சாரம் செய்தாலும் மூன்றாவது இடம் என்பது தெளிவாக தெரிகிறது. இவரை நாம் தமிழர் வேட்பாளர் ஓரங்கட்டினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்கிறார்கள் தொகுதிவாசிகள். இவரால் அதிமுக வாக்குகளை சேதப்படுத்த முடியவில்லை. மத்திய ஆட்சி மீது அதிருப்தி, அதிமுகவின் உறுதிப்பாடில்லாத பிரச்சாரம், திமுக ஈஸ்வரசாமியின் நேர்மையும் அமைதியும் அவரை தொகுதிக்குள் மிக லாவகமாக ஜெயிக்க வைக்கிறது. நீலகிரி தொகுதி ஆ ராசா திமுக வேட்பாளர். பதினைந்து ஆண்டு காலம் தொகுதிக்குள் பணி செய்து இரண்டு முறை எம்பியாகி ஒரு முறை தோற்று அப்பவும் தொகுதி மக்களுடன் இருக்கும் அனுபவம் இவருக்கு பிரச்சாரத்தில் முழுமையாக கை கொடுக்கிறது. பெரம்பலூர்காரர்கள் தேர்தல் பணி ப்ளஸ் பாயிண்ட். பாஜக முருகனுக்கு தொகுதியில் பூத் கமிட்டிகளே சரிவர இல்லை. அதிமுக லோகேஷிற்கு இரட்டையில பலம் அசுர பலம்தான். ஆனால் அவர் அப்பா முன்னாள் சபாநாயகர் தனபால் மீது தொகுதி மக்களுக்கு பெரிய பிடித்தம் இல்லை. அவர் எம்எல்ஏவாக உள்ள அவிநாசி தொகுதியிலேயே அவருக்கு கடுமையான அதிருப்தி நிலவுகிறது. எனவே ஆ ராசா எளிதாக வெற்றிக்கனியை பறித்து விடுகிறார். திருப்பூர் தொகுதி சுப்ராயன் சிபிஐ, அருணாச்சலம் அதிமுக, ஏபி முருகானந்தம் பாஜக. கூட்டணி பலம், மத்திய அரசின் ஆட்சி மீது அதிருப்தி, ஜிஎஸ்டி சீர்கேடுகள், மோடி வரக்கூடாது என்ற எண்ணம் தொகுதி முழுக்க மக்கள் மத்தியில் ஒலிப்பதால் முதலாவது ஓரங்கட்டப்படும் வேட்பாளராக ஏ பி முருகானந்தம் பாஜகவை சேர்ந்தவர் வருகிறார். அதிமுகவின் கோட்டை என்றாலும் பிரதமரை சாடாத, மத்திய அரசை விமர்சிக்காத எடப்பாடி நிலையினால் அதிமுக அருணாசலத்தின் கோட்டையில் நிறைய பொத்தல்கள் விழுந்து விடுகிறது. சிட்டிங் எம்பி எதுவுமே செய்யவில்லை, தொகுதிக்குள் வரவில்லை என்ற பிரச்சார அதிருப்திகள் இருந்தாலும் மோடி எதிர்ப்பலையில் இந்தியா கூட்டணி ஆதரவு நிலையில் உள்ளதால் சுப்புராயன் எளிதாகவே வெல்கிறார். தொகுதி ஈரோடு. ஆற்றல் அசோக்குமார் இரட்டை இலையில் குறுகின காலத்தில் பிரபலமாகிவிட்டார். அவருடைய செல்வ வளம் தொகுதி முழுக்க பேசப்படுகிறது.
வெற்றிக்கனிக்கு பக்கத்தில் நின்றவர் கட்சி உள்ளடி வேலைகளால் பாஜகவிலிருந்து கட்சியை மாறியவர் என்பதால் கடைசி நேர சுணக்கம் கட்சிக்காரர்களிடம் தெரிகிறது. சூரியன் சின்னத்தில் பிரகாஷிற்கும் கட்சிக்குள் அதிருப்திகள் நிறைய இருந்தாலும் அவரை ஜெயிக்க வைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தொகுதிக்குள் வரும் அமைச்சர்கள் முத்துசாமி, கயல்விழி, சுவாமிநாதன் ஆகியோருக்கு நிறையவே இருக்கிறது. இவர்களின் கடைசி நேர களவேலைகள் ஆற்றல் அசோக்குமாரின் ஆற்றலை காலி செய்கிறது. என்றாலும் மூன்றாவது அணி தமாக விஜயகுமார் சுத்தமாகவே ஃபீல்டில் இல்லை. எனவே அந்த ஓட்டுகளும் ஆற்றலுக்கே சரிவதால் வெற்றி தோல்வி என்பது ஆற்றல் அசோக்கிற்கும் சூரியன் பிரகாஷிற்கும் இழுவரியாகவே தெரிகிறது. இந்த தொகுதியை பொறுத்தளவு இழுவரி தொகுதிதான். தொகுதி நாமக்கல். வி எம் மாதேஸ்வரன் உதயசூரியனில் கோமா தேக்கா கட்சி சார்பாக களமிறங்குகிறார். அதே வேகத்தில் அனைத்து கட்சியிலும் உருண்டு பிறண்டு பதவிகள் சுகங்களாக அனுபவித்து வந்த கே பி ராமலிங்கம் பாஜகவில் களம் காண்கிறார். இரட்டை இலைக்கு எஸ் தமிழ்மணி பெரிதாக எடுபடவில்லை. காரணம், அதிமுக கவுண்டர்களும் கோமா தேக்காவை நோக்கி பார்வை செலுத்துகிறார்கள். இந்த விகிதத்தில் மாதேஸ்வரன் வெற்றி உறுதியாகி நிற்கிறது. இரண்டாம் இடத்திற்கு இரட்டை இலை கஷ்டப்பட்டே முன்னேறுகிறது. கொஞ்சம் அசந்தால் ராமலிங்கம் பாஜக இரண்டாம் இடத்திற்கு முந்திவிடுவார் போலிருக்கிறது. தொகுதி Salem. T M Selva Ganapathi D M K, Vignesh A D M K, Annadurai PMK. விக்னேஷிற்கு இரட்டை இலை வாக்குகள் மட்டும், அண்ணாதுரைக்கு பாமக வாக்குகள் மட்டுமே. செல்வ கணபதிக்கோ எல்லா வாக்குகளும் என்பது அவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட போதே பேச ஆரம்பித்தவர்கள்தான் மக்கள். இதோ இருபது நாட்கள் பிரச்சாரம் கடந்துவிட்டது, இன்னமும் அதைத்தான் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே செல்வ கணபதி வெற்றி இங்கே உறுதி செய்யப்பட்ட வெற்றியாகவே காணப்படுகிறது. தொகுதி தர்மபுரி. அன்புமணி ராமதாசின் மனைவி சௌமியா பாமக வேட்பாளர். கடுமையான பிரச்சாரம், ஜாதி பலம், பாஜக அணியில் தமிழ்நாட்டிலேயே முன்னவராக ஓட்டு கணக்கில் திகழ்கிறார் சௌமியா. ஆனால் திமுகவில் ஆம் அணியின் கூட்டணி பலத்தின் முன்பு அவர் பிரச்சாரம் தத்தளிக்கிறது. டாக்டர் அசோகன் இரட்டை இலையில் நல்ல மனிதராக வலம் வருகிறார். எந்த அளவுக்கு இரட்டை இலை ஓட்டுகளை இவர் வாங்காமல் உள்ளாரோ அந்த அளவுக்கு சௌமியாவுக்கு பலம். ஏனென்றால் அதிமுக வாக்குகள் அத்தனையும் சௌமியா பக்கம் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் திமுகவிற்கும் பாமவிற்கும் தான் இங்கே போட்டி. முதலிடம் கடும் இழுபறியாகவே இருக்கிறது. திமுகவா பாமகவா என்பதுதான் இங்கே தொகுதியில் இழுபறி நிலையாக உள்ளது. தொகுதி கிருஷ்ணகிரி. கோபிநாத் congress. யாரை பற்றியும் இவருக்கு கவலை இல்லை. கூட்டணி பலம் தன்னை அபரிமித வாக்குகளில் வெல்ல வைக்கும் என நம்புகிறார். அதே நம்பிக்கைதான் மக்களிடமும் இருக்கிறது. மக்களிடம் பேச்சாக உள்ளதும் அதுதான். இவருக்கு அடுத்த நிலையில் இரட்டை இலை வி ஜெயப்பிரகாஷ், மூன்றாவது நிலையில் நரசிம்மன் பாஜக. மூவரில் கூட்டணி பலம் மட்டுமே கோபிநாத்தை வெல்ல வைக்கிறது. மக்களும் அதையே பேசிக்கொள்கிறார்கள். இங்கே கணிசமான வாக்குகளை அள்ளுகிறார் நாம் தமிழர் வித்யாராணி. இவர் வீரப்பனின் மகள். தொகுதி கரூர்.
ஜோதிமணி congress, துருதுரு செயல்பாடு, சிட்டிங் எம்பி என்பது குறைபாடு, கூட்டணி பலம் மட்டுமல்ல, ராகுலின் சிறப்பு அந்தஸ்து பெற்ற வேட்பாளர், எப்பவும் வெற்றிக்கனி சிரிப்புடனே திகழ்கிறார். மக்களிடமும் அவரின் சிரிப்பும் பேச்சும் எடுபட்டிருக்கிறது. இரட்டை இலையில் கே ஆர் தங்கவேலு இரண்டாம் இடத்தை தாண்ட மறுக்கிறார் என்பது மக்கள் கருத்திலிருந்து புரிகிறது. பாஜக செந்தில்நாதனுக்கு மூன்றாம் இடம் என்பது எழுதப்பட்டு விட்டதாகவே சொல்கிறது கணிப்பு. ஆக கை சின்னம் என்பது இங்கே வெற்றி வாகை சூடுகிறது. அது எத்தனை வாக்குகள் வித்தியாசம் என்பது மட்டும்தான் இனி அறிய வேண்டியது என்கிறார்கள் மக்கள்.